அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்துல வாழக்கூடிய காலங்கள்ல கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமை இந்த மாதிரி சூழ்நிலை வரப்போகும் பொழுது ஒரு மனிதன் என்ன செய்யறான், நம்மளுக்கு சீக்கிரமாவே இந்த உலகம் முடிஞ்சா என்ன, இந்த உலகம் அழிஞ்சிடாதா, இல்லை வந்து நான் இறந்து போயிட மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணும். அதே போல நல்ல செல்வம் வர போகும் பொழுது, செல்வ செழிப்பு வர போகும் பொழுது ஒரு மனிதனுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, நான் நீண்ட நாள் வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி, நீண்ட நாள் வாழ்ந்தா என்ன, இன்னும் வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தோணுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை அற்புதமாக சொல்லி காட்டுறான். மனிதன் வளரும் பொழுது இரண்டு ஆசைகள் அவனோடு சேர்ந்து வளர்கின்றன. ஒன்று வந்து பொருள் ஆசை, இன்னும் மற்றொன்று வந்து நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை அப்படின்னு சொல்லி காட்டுறான். ஆக இந்த நிலை ஏற்பட்டாலும் சரி, அந்த நிலை ஏற்பட்டாலும் சரி, எந்த நிலையிலும் நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடியது அல்லாஹ் தான். அது வறுமை ஏற்பட்டாலும் சரி, செல்வம் ஏற்பட்டாலும் சரி, ரெண்டு நிலையிலையும் வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு வந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஆக எந்த நிலையிலும் அல்லாஹ் வந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.